கொஞ்சம் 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 ஓரமா போய். மோனே மோனே பின்னாடி வாங்களேன்.
இல்ல இல்ல உள்ள வச்சு போட்டுங்க. உள்ள உள்ள மீதி பேர்லாம் அப்படி உள்ள வச்சு
கொஞ்சம் ஓரமா இந்த பக்கம் இந்த பக்கம்.
கொஞ்சம்
வாக்க வாக்கறதுலாம்
மேல போயிரு.
பார்த்து பார்த்து.
மாப்பிள்ளை எல்லாம் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம் மாப்பிள்ளைங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிடுறேன். இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் அப்படியே உட்காந்தா நல்லா இருக்கும். ப்ளீஸ் தம்பிகளா, எல்லாருமே உட்காந்து தம்பிகளா எல்லாம் உட்காந்தா நல்லா இருக்கும். இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு குடும்ப உறவு சார்ந்த படங்கள் எல்லா விதத்திலையும் படங்கள் வருது, நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எல்லா படத்துக்கும் நம்ம ஆதரவு கொடுக்குறோம், ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ஆனா இப்படி ஒரு குடும்ப சார்ந்த ஒரு உறவுள்ள சார்ந்த ஒரு படம் நம்ம கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு நான் அந்த கதையை தேர்ந்தெடுத்தேன். அதுவும் நம்ம மக்களுக்கு இந்த மாதிரி படத்துல ரொம்ப ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. ஆமா ஆமா, அண்ணன் வாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க. இன்னைக்கு இந்த படத்துல நான் நடிச்சா இன்னும் ரொம்ப நூறு சதவீதம் பொருத்தமா இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அப்பதான் உங்ககிட்ட ஈஸியா நான் வந்து கனெக்ட் ஆகுன்னு நான் நினைச்சேன். அதுக்கான மரியாதை எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த படம் கண்டிப்பா நீங்க பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும் இந்த படம் அப்படின்னு ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஊர் ஊரா எல்லா ஊர்லயுமே நான் சொல்லிட்டே இருந்தேன், இந்த படம் நீங்க கண்டிப்பா பாருங்க, எல்லா படமும் நீங்க பாக்குறீங்க ஓகே, ஆனா இந்த படத்தை நீங்க பாருங்க, நம்ம குடும்பத்தை ஞாபகப்படுத்துற விதமா இருக்கும், உங்க குடும்பத்தை நீங்க ஸ்கிரீன்ல தியேட்டர்ல பாக்குற மாதிரி இருக்கும், உங்க குடும்பத்துக்கு நடந்த விஷயம் இந்த படத்துக்குள்ள இருக்கு அப்படி எல்லா இடத்துலையும் நான் சொல்லியிருந்தேன். ஆனா பதினாறாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகி இன்னைக்கு உலகம் ஃபுல்லா ரிலீஸ் ஆகி அவ்வளவு பெரிய ஒரு இந்த படத்துக்கான மரியாதை கிடைச்சிருக்கு. மக்கள் பெரிய வெற்றி படம் ஆக்கிட்டாங்க இந்த படத்தை, பெரிய பெரிய வெற்றி ஆயிடுச்சு இந்த படம், பெரிய ஹிட் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்ன சொல்லி இந்த படம் எடுத்தோமோ அந்த படம் மிகப்பெரிய உங்க மூலமா வெற்றியா இருந்துருச்சு. அப்ப ரிலீஸ் முன்னாடி வந்து சொன்ன ஓகே, இப்ப ரிலீஸ்க்கு அப்ப வந்து உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லணும் இல்லையா, அதுக்காக நான் வந்து நன்றி சொல்றதுக்காக வந்திருக்கேன். அதுக்காக ஊர் ஊரா போய் எல்லா தேட்டரும் போய் தேட்டர்ல படம் ஓடிட்டு இருக்க போல படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்டர் பிளாக் போய் நின்று இப்படி ஒரு படத்துக்கு வரவேற்பு கொடுத்ததுக்கு என்ன உங்க வீட்டு பையனா நீங்க ஏத்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி படங்களுக்கு எப்பவுமே நீங்க வரவேற்பு கொடுங்க. நான் ஒரு ஒரு தேட்டருக்கு போறேன், அந்த படம் முடிஞ்சு வர்றப்ப அன்பு தங்கச்சியா அக்காவா வந்து நின்று அப்படியே பேச்சு வராம அழுகுறாங்க நிறைய பேரு. என் வீட்டுல இப்படி நடந்திருக்கு, என் அண்ணன் இப்படி இருந்திருக்கா, என் தம்பி இப்படிதான் இருந்திருக்கு, எங்க வீட்டுல எனக்கு ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு இப்படிதான் ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க கண் கலங்குறப்ப எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இது உண்மை, இது நடந்த விஷயத்தை தான் இந்த படத்துல எடுத்திருக்கோம். ஒண்ணு கூட சினிமாவுக்காக எழுதலை, நடந்தது அப்படியே இருக்குது. இந்த படம் மூலமா நம்ம உறவுகள் எல்லாரும் ஒண்ணு சேருங்க. தயவு செய்து யாராவது பார்க்க பேசாதவங்க சின்ன சின்ன மன வருத்தத்துல வச்சுட்டு குடும்பத்தை யாரும் பேசாம இருந்தா கூட தயவு செய்து பேசுங்க. நம்ம ஒண்ணு கோவப்பட்டு ஒண்ணு ஆயிட போறது இல்ல. எதையுமே மனசுக்கு வச்சுக்காதீங்க, குடும்பத்தை விட்டுறாதீங்க. தயவு செய்து குடும்பம் ரொம்ப முக்கியம், எல்லாரும் பார்த்துக்கங்க, அவங்க குடும்பத்தை பார்க்க. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணங்களா, ரொம்ப நன்றி. அக்கா தங்கச்சி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
இன்றாளுக்கு பிறகு அழுகாத ஆளே கிடையாது தேட்டர்ல.
என்னண்ணே
இன்றாளுக்கு அப்புறம் கண் கலங்காத ஆளே கிடையாது.
அப்படியா? ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க. நம்ம எல்லாருக்கும் நம்ம பாசக்காரங்க, நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு கோபமா இருக்கோமா அன்பா இருக்கோமா, ஒரு சின்ன விஷயத்தை நம்ம யாராலும் நம்ம தாங்கிக்க முடியாது. அதுதான் இந்த படம்.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு.
நன்றிங்க, நன்றிங்க அக்கா தங்கச்சி எல்லாருக்கும் நன்றி. அம்மா ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். இன்னும் ஒண்ணு ஆசை, இந்த படம் உண்மைக்கே உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா தயவுசெய்து மற்றவங்கள்ட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி படத்தை போய் பார்க்க சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அது இந்த படத்தை நான் மட்டும் இல்லை, இந்த படத்தை ஒர்க் பண்ண ஆர்ட் டைரக்டர் வந்திருக்காங்க, அண்ணன் இங்கே தான் இருக்காங்க. திருராஜ் அண்ணன் ரொம்ப நன்றிங்க, உங்களோட உழைப்புக்கெல்லாம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி கிடைச்சு. ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப மகிழ்ச்சிங்க சார். முதல் ஐயா தேட்டர் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மக்கள் நம்ம மக்கள் இருக்கிறப்ப தனி மரியாதை இருக்கு, பாசமா இருக்கு, ரொம்ப சந்தோஷங்க.
ஆடியன்ஸ் அந்த பக்கமா அனுப்பு.
மேல நிப்பாட்டுங்க. ஏ அனுப்புப்பா.
ஆமா, என்னன்னு தெரியல.